சூரியோடைய ஸ்டாண்டு. சாமி கும்பிட்டியா சூரிய? ம். சூரிய எவ்வளோ பக்தி இருக்குது பாருங்கள். நேற்று நைட்டாக பூ வாங்கிட்டு வர சொல்லிட்டான். மூத்து போய் மூத்து போய் சாய்ராமா வா சூரிய, முன்னாடி வா. சாயீஸ்வராய வித்மஹே. ஆ வா, தண்ணி சூடாயிடுச்சு, வா சூரி. வணக்கம் சொல்லு. அம்மா முருகா. ஆ சரி.
ம்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரி பேசுவாங்க, ஒரு நிமிஷம் தண்ணி வச்சுட்டு வரேன்.
வணக்கம் வணக்கம். இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நான் இட்லி காலை இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை வடை பாயசம் லட்டு பூந்தி லட்டு கழுப்பு தக்காளி போட்டு போட்டு போட்டுட்டு போட்டு போட்டுட்டு கொத்தமல்லி கொத்தமல்லி கழுப்பு பனானா பனானா. ம்.
பேசிட்டியா?
உக்குக்காய் செக்கப்புக்காய்
சாய்ராமா அப்பாடி. காலையிலே போயிட்டு வந்தாச்சு பார்க்குக்கு. பார்க்கு போய்ட்டு ஒரு தண்ணி சூடாயிடும். ஒரு தண்ணி ஊற்றியாச்சு, இப்போ இன்னொரு தண்ணி ஊற்றணும். இப்போ ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு. ஃபோன் அங்கே தான் இருக்கா? சரி ஓகே. ஃபோன் வந்துச்சு, மாலை முரசு அங்கேருந்து பேசுனாங்க. சார் உங்களை ஒரு இன்டர்வியூ எடுக்கணும், எங்கே இருக்குன்னு கேட்டாங்க.
சப்போட்டு.
நான் வந்து பார்க்கில் இருக்கேன்னு சொன்னேன். பார்க்கில் இருக்கேன். சரி சார், அடுத்த வாரம் வரோம், பார்க்கில் வச்சு ஷூட்டிங் எடுத்துன்னு எடுக்கலாம், உங்கள் தம்பியும் அப்படியே காமிச்சிடலாம் நான் இப்போ இன்டர்வியூவில். சரி வாங்கன்ட்டேன். அநேகமாக அடுத்த வாரம் மாலை முரசுலேருந்து வருவாங்கன்னு நினைக்கிறேன் நான், சூர்யாவையும் என்னையும் இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு. என்ன இன்டர்வியூ எடுக்க போகிறாங்க என்னை பற்றி அவங்களை எல்லாருக்கும் தெரியுமே, சும்மா அவங்களுக்கு ஒரு இது ஆசை. சரி, ஆக்சுவலாக அதில் வந்து தமிழ் சொல்லிட்டு ஒரு ஆங்கர் இருக்கார். அவர் வந்து தமிழன் டிவியில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தார். அப்போ வந்து அப்போ தான் நான் டிஆர் கெட்ட போட ஆரம்பித்தேன். அப்போ தமிழ் டிவியில் நம்மளை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ண சொன்னேன். தமிழ் ப்ரோக்ராம் நான் டான்ஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் தான் இப்போ வீட்டுக்கு வர, இப்போ மாலை முரசில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் அவர். டிவிக்கு பேட்டி தரலாமா? டிவியில் பேசுறியா?
ஆ
ஏற்கனவே ஒரு டிவியில் நீ நான் பேசணும். என்ன டிவி அது?
ஜீ தமிழ்.
ஜீ தமிழ் பேசினேன், அது சொல்வது நான் ஒன்று. இன்னொன்று வீட்டில் வந்து பேசினாங்க உங்ககிட்ட.
ம்
என்ன டிவி அது? வீட்டில் வந்து அப்பா கிட்ட உங்ககிட்டலாம் மைக் குத்து பேச சொன்னாங்க, பாட சொன்னாங்களே, என்ன டிவி?
ஆ
யோசனை பண்ணி சொல்லலாம், சொல்ல மாட்டேன். ஆனால் சூரியகிட்ட பேசுனாங்க, மைக்கெல்லாம் சூரியவில் பேசினான், இவ்வளோ பெரிய மைக்கு.
தக்கு ஃபோண்டு
ஆ அவர் பேர் நான் கரெக்டாக சொல்லு.
பேச்சது
ஃபஸ்ட்டு மா ஆ இக் கா இல் என்னது?
மா என் க எல் கல்
மக்கள்.
மக்கள்.
மக்கள் டிவி.
ஆ மக்கள் டிவி மக்கள்.
மக்கள் ஆ மக்கள் டிவியில் வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க சூர்யாவை. நாங்கள் ஃபேமிலியாக வந்தோம்.
அங்கே பெட்ரூம் உள்ளே.
வீரமுலா உட்காரப்போ எடுத்தாங்கல்ல.
ஆ எப்போ பெட்ரூம்ல
ஓகே, இப்போ பீரோ உள்ள தூக்கி போட்டாச்சு இல்லை, தண்ணி தண்ணி வந்துச்சு, ஸோ போட்டாச்சு.
கிச்சன்
சரி ஓகே.
அங்கே பெட்ரூம் உள்ளே
எனக்கு ஒரு ஆசை தான், இன்டர்வியூ எடுக்கிறாங்க, பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு சினிமாவில் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு சினிமா கூட வேணாங்க, ஒரு சீரியலில் விஜய் டிவிலையோ ஜீ தமிழ்லையோ நம்மளோட வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
மக்கள்.
ஏன்னா சினிமா வந்து எப்போனா ஒருத்தர் தான் ஷூட் இருக்கும், பட் சீரியல் வந்து டெய்லி ஷூட் இருக்கும். ஏதோ ஒரு கேரக்டர். இந்த இந்த வீடியோ பார்க்குற டைரக்டர்ஸ் யாராக இருந்தால் கூட பரவாயில்ல, நான் சும்மா தான் இருக்கேன், வெட்டி ஆஃபீஸர் தான், நான் சும்மா தான் இருக்கேன் வீட்டில். சூர்யா பார்த்துன்னு பேரனை பார்த்துன்னு கிட்டத்தட்ட எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு.
ஆ
ஆ
இந்த பெட்ரூம் அங்க வாசல் அப்பா
ம் ஆ வாசல் அப்பா உட்காந்தாரு, சூரி பீரோ மூணில் உட்காந்தான். வந்து உங்ககிட்ட பேட்டி எடுத்தாங்கல்ல, பேசுனாங்க டிவிலேருந்து.
பேட்டி
சரி, தாடி ரொம்ப வளர்ந்துச்சு. அதான் ஒரு வாய்ப்பு கிடச்சா நல்லாயிருக்கும்.
அந்த ஓட்டு
ஒரு செகண்டு என் ஃபேஸ் பாருங்கள், சரி இங்க பாருங்க, யார் அழகாக இருக்கா இப்போ தாடியத்தை அப்புறம் சூரிய எப்படி நான் ஒரே செகண்டு மூடிட்டு தந்துடுறேன். ஓகே, ஐயோ என்ன பண்ணலாம், மூடிட்டுங்களா? ரெடி, பிடிச்சிக்கோ. அப்படி அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. ஆ ரெடி, ஒன் டூ த்ரீ. ஆ இங்கே பாருங்க, ஷேவ் பண்ணி பக்கா தலை குளிப்பாட்டணும், அவ்வளோதான். பக்காவா? இப்போ சொல்லு.
பாப்பா அழகு நாண்ட அழகு பாப்பா அழகு நாண்ட அழகு நான்
ஏ நான் தாண்டா அழகு, நானே இவன் பேச நான் தாடி மிஸ் தான் கூட டி யாரு, நீ யாரு, நீ நீ யாரு?
தண்ட பேசி பாப்பா தீயா
தென்பா பிரபு சிரிப்பான். என்னவென்று சொல்வதம்மா.
பெட்ரூம்
ஆ புலி விழுதா பாருங்க. கண் வஞ்சியவள் பேரழகை. ஆ சரி ஓகே. சொல்ல மொழி இல்லையம்மா, பிரபு சார் மாதிரி. ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். இல்லை
பாபா கம்ரா தோன்னு குவானா
நான் என்னங்க பண்ணேன், பாட்டு பண்ணேன். ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான். இல்லை இந்த அம்மா அப்பா இருக்காங்கல்ல, நான் சொல்றது கேளு.
தாடி தாடி ஓடி
வேணாம் தாடி, வேணாம் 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 வேணாம். இந்த பாருங்க, ஆ வேணாம்.
தாடி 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 வாங்க தாடி தாடி
சரி சரி, நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல நான் சொல்ல மாட்டேன். தாடி பிடிச்சி வலி வலி தாங்க முடியாதுங்க, கழிச்சிட்டு. ம் வாங்க. சரி ஓகே, போ தாடி.
வாங்க தாடி
சரி ஓகே, பாய் சொல்கிறேன், அப்புறம் பார்க்கலாம். டேட் சொல்லு, டேட் சொல்கிறேன், டேட் சொல்லு.
பாபா தப்பு தாடி.
ஆ நான் தப்பு பண்ணால் தாடி தாடி பிடிச்சி வலிச்சிருவேன்ல. ஆ ரைட் ஓகே. டேட் சொல்லு. இன்னைக்கு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை.
ம் எடப்பத்து நாலு அஞ்சு ஒன்று ஏழரை எடப்பத்து நாலு வெள்ளி
ஆ ஆ ஆ வெள்ளிக்கிழமை.
பாபா பாபா தப்பு தாடி
ஓகே. ஆ தாடி பிடிச்சி வலிச்சிடுறேன் நீ விட்டுருப்பா சொல்லு. சரி
பாபா தப்பு தாடி
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, குளிச்சுட்டு வர சொல்லு.
வாங்க நே நே வாங்க தாடி.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ம் சரி ஓகே, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
I do two.
Right okay.